தொல்லை காட்சிகள். இதன் ஆசிரியர் ஆசூர்.க.தங்கதாசன். அத்தா, பொது டிவியை யாரு திருடுனா? எந்த வீட்டில் அந்த டிவி இருக்குன்னு சரியா சொல்லு அத்தா. தொலைந்து போன தொலைக்காட்சி பெட்டிக்காக சாமியை அழைத்து கேட்டார்கள் கீழ்ப்புத்தூர் கிராமத்து இளைஞர்கள். இந்த ஊர்ல தாண்டா அந்த டிவி இருக்கு, போய் ஊடு ஊடா செக் பண்ணுங்கடா. சாமியாடியவர் யாருக்கும் தெரியாத ரகசியத்தை சொன்னார். சரியாத்தா, காலில் விழுந்து வணங்கினார்கள். நான் மலை ஏறட்டுமாடா? சாமி உத்தரவு கேட்டது. சரியாத்தா, இளைஞர்களின் கோரஸ். அரசு வழங்கிய வண்ண தொலைக்காட்சியை இரவோடு இரவாக யாரோ திருடிச் சென்று விட்டார்கள். திருட்டு போனால் காவல்துறையில் புகார் தர வேண்டும் என்ற அடிப்படையான தகவல் கூட தெரியாமல் சாமியை அழைத்து கேட்பதாக கூறி கூத்தாடினார்கள். படித்தவர்கள் படித்தா படிக்காதவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் வீடு வீடாக சென்று நுழைந்து பார்த்தார்கள். பகுத்தறிவு என்று சொல்வார்களே, அது எந்த கடையில இருக்கிறது என்று கேட்பவர்கள் அந்த கிராமத்து இளைஞர்கள். பீமதேவன் தான் அந்த தொலைக்காட்சி பெட்டிக்கு பொறுப்பானவன். அவன் பொறுப்பில்தான் அது இயங்கி வந்தது. அவன்தான் அந்த ஊரில் இளைஞர்களுக்கு தலைவன். ஒவ்வொரு வீடாக நுழைந்து கையில் இருந்த டார்ச் லைட்டால் பரிசோதித்தார்கள். பீமதேவன் தான் ஏவியபடியே டிகிரி படித்தவர்கள் கூட அறிவை அடமானம் வைத்துவிட்டு அவர்களோடு சேர்ந்து ஆடினார்கள். கம்ப்யூட்டரு அது இதுன்னு என்னென்னவோ கண்டுபிடிச்சிட்டானுங்க. இந்த பசங்க என்னப்பா இன்னும் சாமியை கேட்கறதுன்னு முட்டாள்தனமா நடந்துக்கிறானுங்க. இளைஞர்களின் நடவடிக்கையை பார்த்து கொண்டு ஏழுமலை பொறுமிக் கொண்டிருந்தார். என் வீட்டுக்குள்ள வரட்டும்பா, அவனுங்களுக்கு உண்டு இல்லைன்னு நான் யாருன்னு காட்டுறேன் என்று கந்தசாமி கோபத்துடன் நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தார். பசங்க வந்தா நல்லா நாலு வச்சு வாங்குப்பா, ஏழுமலை ஆதரவு தெரிவித்தார். கந்தசாமியின் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நுழைந்தார்கள். தேடி பார்த்த தொலைக்காட்சி கிடைக்காமல் திரும்பினார்கள். அடுத்து கந்தசாமியின் வீட்டில் நுழைந்தார்கள். கந்தசாமியின் மகள் மணிமேகலை மூன்று மாத கை குழந்தையுடன் தாழ்வாரத்தில் படுத்திருந்தாள். ஊரிலிருந்து வந்திருந்த கந்தசாமியின் மகன் திண்ணையில் அமர்ந்திருந்தான். பீமதேவன் டார்ச் லைட் அடித்துக்கொண்டே கந்தசாமியின் வீட்டில் நுழைந்தான். டேய் நில்லுங்கடா, கந்தசாமி கத்தினார். அனைவரும் அதிர்ந்து நின்றார்கள். என்னடா பண்றீங்க? கந்தசாமி கோபத்துடன் கேட்டார். டிவி காணா போச்சுப்பா, சாமி அழைச்சி கேட்டோம், இந்த ஊர்ல தான் ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிறதா சாமி சொல்லுச்சு. பீமதேவன் முடிப்பதற்குள்ள போங்கடா நீங்களும் உங்க சாமியும். இந்த ஊர்ல தான் ஒரு வீட்டில் இருக்குன்னு அந்த சாமியே வந்து அந்த வீட்டை அடையாளம் காட்ட வேண்டியது தானே? ஏண்டா சாமி வரல? கந்தசாமியின் குரலில் காரம் இருந்தது. ஏண்டா பசங்களா, முதல்ல டிவி திருடு போயிருந்தா இன்னுமாடா இந்த ஊர்ல இருக்கும்? திருடுறவன் இந்த ஊர்லயேவா வச்சு அழகு பார்ப்பான்? இந்நேரம் எந்த ஊருக்கு கொண்டு போய் எந்த கடையில வித்தானோ என்றார் ஏழுமலை. டேய், டிவி காண காணலைன்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே? அவங்க நாயை கூட்டு வந்து மோப்பம் பிடிச்சு டிவி எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதை விட்டுட்டு ஏண்டா நாய் வேலையை நீங்க செய்றீங்க? அதிகம் பேசாத கந்தசாமியின் மகன் ஆவேசப்பட்டான். ஏன்பா எல்லா வீட்லயும் நுழைஞ்சோம், யாரும் எதுவும் சொல்லல, நீங்க மட்டும் ஏன் இப்படி கத்துறீங்க? அப்ப நீங்க தான் டிவிய. பீமதேவன் முடிப்பதற்குள் டே நாயே எட்டி பீமதேவன் சட்டையை பிடித்து கொண்டு, டேய் இது மான பிரச்சனைடா, என் வீட்டில் நீ செக் பண்ணி டிவி இல்லாமல் வெளியே வந்தா உன்னை இங்கேயே வெட்டிடுவேன். யாரை பார்த்து என்ன கேட்குற கேள்வி, ராஸ்கல். அட என்னங்கப்பா, விடுங்கப்பா. பீமதேவனுடன் வந்த வேங்கடவன் விலகிவிட்டான். டேய் வேங்கடவா, உனக்கு எங்கடா போச்சு புத்தி? அவன்தான் படிக்காதவன், நீ சயின்ஸ் படிச்சியே, உனக்குமா அறிவு அவிஞ்சு போச்சு? பிஎஸ்சி அறிவியல் படித்த வேங்கடவனை பார்த்து கேட்டார். நான் அப்பவே சொன்னேன்ப்பா இதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு, இவனுங்க தான் கேட்கல, வேங்கடவன் சொன்னான். டேய் நீயே யோசனை பண்ணு, டிவி திருடு போயிருந்தா இந்த ஊர்ல இங்க இருக்குமா? ஏழுமலை கேட்டார். இருக்காதுதான்ப்பா, ஆனா இவனுங்க. உனக்கு எங்கடா போச்சு அறிவு? கந்தசாமி கத்தினார். சரிப்பா சரிப்பா விடுங்கப்பா, உங்க வீட்டில் நுழைஞ்சது தப்பு தான். டேய் நான் சொன்னா கேட்டிங்களாடா நீங்க? போங்க போங்க, எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க. வேங்கடவன் அனைவரையும் அழைத்து சென்று விட்டான். என்னடா அந்த ஆள் இப்படி கத்துறாரு? பீமதேவன் வேங்கடவனிடம் கேட்டான். டேய் நாம செஞ்சது தப்புடா, நீங்க தான் என்னமோ சாமியை அழைச்சி கேட்குறேன் அது இதுன்னு பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறீங்க. சரி சரி, டிவி இல்லாட்டி போகுது, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. அனைவருக்கும் விடை கொடுத்து அனுப்பினான் பீமதேவன். அனைவரும் கலைந்து சென்றார்கள். டேய் நீயும் வீட்டுக்கு போடா, இங்க ஏன் நிக்கிற? வேங்கடவன் பீமதேவனை பார்த்து சொன்னான். நான் போறேன்டா, நீயும் போ, அவனை அனுப்பினான். நல்ல வேளை சாமி அது இதுன்னு சொல்லி ஊரை நம்ப வச்சிட்டோம், இல்லைன்னா நம்ம பாடு பெரும்பாடா போயிருக்கோம். இந்நேரம் அந்த டிவியை நல்ல விலைக்கே என் மச்சான் வித்திருப்பான். நாளைக்கு போய் பணத்தை வாங்கி வந்துடும் மனதிற்குள் நினைத்து கொண்டே வீட்டை நோக்கி நடந்தான் பீமதேவன்.
டேய், பணத்தை சரியா பங்கிடு, இல்லைன்னா ஊர்ல எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன் என்று சற்று தூரம் நடந்த வேங்கடவன் திரும்பி வந்து பீமதேவன் காதில் ரகசியமாக சொல்லிவிட்டு சென்றான். முற்றும்.